பீர்க்கங்காய் பொரியல் பண்ணுறதுக்கு பீர்க்கங்காவை தோல் சீவி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு வடைச்சட்டியை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிச்சிருச்சு, ஜீரகம் சேர்த்துக்கிறணும். வரமிளகா, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்து வதக்கிக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்ச பீர்க்கங்காயை சேர்த்துக்கலாம். பீர்க்கங்காயிலே தண்ணி விடும், அதனால தண்ணி ஊற்ற வேண்டாம். மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே காய் வேகட்டும், மூடி வச்சுக்கலாம். பீர்க்கங்காய் நல்லா வெந்துருச்சு. பீர்க்கங்காய் கூட 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். 2 முட்டையை உடச்சி ஊற்றியாச்சு. முட்டைக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். காயில் உப்பு சேர்த்துருக்கு. கொஞ்சமாக மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறணும். முட்டை நல்லா வெந்துருச்சு. இப்போ எல்லாத்தையும் ஒட்டுக்கா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பீர்க்கங்காய் முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு.